மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ நம்ம கம்மல் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். மிக எளிதாக இந்த கம்மல் வந்து குழந்தைகளுக்கு நம்மளே செஞ்சு போடலாம். இப்போ இது தேவையான பொருட்கள்: பூக்கப்பு ரெண்டு செட்டு, நெல்லிக்காய் பால் அண்ட் கோல்டன் பால் ரெண்டு, இது வந்து ஐபின் ரெண்டு, கம்மல் கொக்கி ரெண்டு, அடுத்தது முத்து, சாதா முத்து தான் இது, இது ரெண்டு. அடுத்தது நோஸ் பிளேயர் ஒன்று. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஐபின்னை எடுத்துடலாம். அதில் பூக்கப்போட அடிப்பகுதியை இப்படி போட்டுடணும். அடுத்தது நெல்லிக்காய் பாலோட அதில் கோக்கணும். அடுத்தது அதனுடைய மேல் பகுதி, பூக்கப்போட மேல் பகுதியை இப்படி போடணும். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுது. அடுத்தது முத்துமணி, இதை அதில் போட்டுட்டு முத்துமணியை பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுது. முத்துமணியை அதில் கோக்கணும். இப்போ நோஸ் பிளேயரால் நம்ம லைட்டாக வளைச்சிடுவோம். அடுத்தது அந்த கம்பியை இப்போ கம்பியை வளைச்சி விடலாம். நோஸ் பிளேயரால் நல்லா வளைச்சி விடணும். அப்போ வந்து முத்து கைட்டாத அளவுக்கு நம்ம நல்லா நோஸ் பிளேயரை அழுத்தி விடணும். இப்போ கம்மல் ரெடி ஆகிடுது. அடுத்தது இதே மாதிரி இன்னொரு கம்மலையும் நம்ம கோக்கலாம். இதே மெத்தடில் ஃபஸ்ட்டு ஐ பின்னு, அடுத்தது பூக்கப்போட அடிப்பகுதி, நடுவில் நெல்லிக்காய் பால், கோல்டன் பால்னு கூட சொல்லலாம் இதை. இது பூக்கப்போட மேல் கபதி பகுதி, முத்துமணி, இப்போ கொக்கி இப்படி போட்டுட்டும் வளைக்கலாம், வளைச்சிட்டும் போடலாம், நம்ம இஷ்டம்தான். ரெண்டு மெத்தடில் இது இது பண்ணலாம். இப்போ நோஸ் பிளேயரை போட்டு நல்லா நம்ம வளைச்சி இப்படி திருப்பி போட்டு விடுவோம். இப்போ பாருங்கள், கைட்டில் அழகாக வந்துடுச்சு. கம்மல் ரெடி ஆகிடுது. இது மிகவும் எளிதாக வந்து பத்து நிமிஷத்துலேயே இந்த கம்மலை செய்யலாம். மேலும் நீங்கள் சேனலை பாருங்கள், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ சந்தேகம் இருந்தால் கமெண்டில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.